தேன்கனிக்கோட்டை வட்டாட்சி அலுவலகம் முன்பாக 11 கோரிக்கைகளை வலியுறுத்தி விசிகவினர் ஆர்ப்பாட்டம். krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சி அலுவலகம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொண்டரணி மாநில துணை செயலாளர் கராத்தே சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அரசுக்குப்பம் ஊராட்சியில் உள்ள 500 தாழ்த்தப்பட்ட குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் ஸ்கேனிங் வசதி இயந்திரங்களை வழங்க வேண்டும், தளி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட தொகுதிகளை ஒன்றிணைத்து தேன்கனிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை அறிவிக்க வேண்டும் என 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒரு வாரத்திற்குள் வட்டாட்சியர் நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் உண்ணாவிரதம் நடத்த திட்டமிருப்பதாகவும் விசிகவினர் எச்சரித்துள்ளனர்.
பேர் சக்திவேல், விடுதலை சிறுத்தை கட்சியில் தொண்டரணி மாநில துணைச் செயலாளர் இருக்கிறேன். தேன்கனிக்கோட்டையில் 500 மனைப்பட்டா கேட்டு அரசுக்கு பூமராஜில் இருக்கிற 20 ஏக்கர் நிலத்தில் வந்து மனைப்பட்டா கேட்குறேன். மனைப்பட்டா வழங்கலை. அதுக்காக 2-3 போராட்டம் பண்ணிக்கிறேன், தாமதம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏடி கணிச்சு லேண்டுகளை வந்து மீட்டு கொடுக்க சொல்லி பல முறை மனு கொடுத்துக்கிறேன், அதையும் வந்து செய்யலை. மருத்துவமனையில் வந்து சிடி ஸ்கேன் மற்றும் ஒரு 11 கோரிக்கைகளை வச்சு போராட்டம் பண்ணுறேன். இதை வந்து போராட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர மக்களின் கோரிக்கைன்னு பார்க்கல. அதனால் வந்து அரசு இதில் கவனம் செலுத்தி தயவு செஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே எங்களுக்கு ரிசல்ட் சொல்லலைன்னா இன்றைக்கி தொடுத்த உண்ணாநிலை போராட்டம் எந்த அனுமதி எதையும் கேட்காம மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் பண்ணி எங்களின் தலைவரை வர வச்சு இந்த பகுதியில் உங்களுக்கு வந்து அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம். அதனால் வந்து தயவு செஞ்சு எங்களின் போராட்டங்களை கவனிங்க, மக்களுக்கு ஆதிதிராவிட மக்களுக்கு மனைப்பட்டா வழங்குங்க என்று சொல்கிறதும், மற்றும் ரெண்டாவது இந்த பகுதி மக்கள் வந்து ரொம்ப ஏழைகளாக்குறாங்க. அந்த ஏழைகளை கருத்தில் கொண்டு அரசு கவனம் செலுத்தி உடனே வந்து மனைப்பட்டா வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியும், தவறும் பட்சத்தில் நாங்கள் வந்து அடுத்தது 3 நாள் வந்து போராட்டத்தை தொடங்குவோம்னு சொல்லி நான் இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டு விடைபெறேன். தலையிட விட்டால் தலையிட விட்டால் பதவி விலகு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. ஆதி திராவிட மக்களுக்கு, ஆதி திராவிட மக்களுக்கு மனைப்பட்டா வழங்கு, மனைப்பட்டா வழங்கு.